கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை நேசிக்கிறார். ஏதோ ஒரு காரியத்தில் வெற்றி பெற்றால் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறீங்களா? படிப்பு காரியமாக இருந்தாலும் சரி, வேலை காரியமாக இருந்தாலும் சரி, இந்த காரியத்தில் எனக்கு ஒரு வெற்றி கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்கிறீங்களா? நிச்சயமாக நடக்கும். 1 நாளாகமம் 18ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில், தாவீது போன இடத்திலெல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார். தாவீது சென்ற எல்லா இடத்திலையும் கர்த்தர் தாவீதுக்கு ஒரு வெற்றியை கொடுத்தார். தேவனுக்கு உண்மையாக வாழும் மக்களுக்கு தேவன் எப்போதும் உதவி செய்யவும் பாதுகாக்கவும் வெற்றியை தரவும் தேவன் விரும்புகிறார். கர்த்தருடைய வல்லமையையும் அவருடைய சமூகத்தையும் நம்ம எப்போதும் நாட வேண்டும். கர்த்தரையும் அவருடைய வல்லமையையும் நாடுங்கள், அவருடைய சமூகத்தை நித்தமும் தேடுங்கள். நம்ம எப்போதும் கர்த்தரையும் அவருடைய வல்லமையையும் நாடுவோமானா நம்முடைய வாழ்க்கையில் தேவனுடைய ஆசீர்வாத ஊற்று பாய்ந்தோடும். தேவன் தம்முடைய ஆவியினால் நம்மை வழிநடத்துவார். நீங்கள் எதற்கும் கவலைப்படாமல் விசுவாசிங்க, ஜெபியுங்க. நிச்சயம் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலையும் தேவன் தாவீதுக்கு வெற்றியை தந்தது போல உங்களுக்கும் வெற்றியை தருவார். எதற்கும் கவலைப்படாமல் விசுவாசியுங்கள், ஜெபியுங்கள். Have a day of rejoice. மகிழ்ச்சியாக இருங்கள். God bless you.